வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் yasobalu. இரண்டு விதமான கூடைகள் பார்க்கலாம் பாருங்கள். நார்மல் நாட்டில் கூடை தான், இரண்டு கூடைகள். அதாவது கொஞ்சம் சின்ன சைஸு, ஒரு 1.5 கட்டு கூடை, ஒரு 2 கட்டு கூடை. இது ரெண்டுக்குமே ஒயிட் காம்பினேஷன் கொடுத்துட்டேன். இந்த சின்ன கூடை வந்து 5.5 அடியில் 18 ஒயரு, 7 பேஸு, 12 பர்பிள் கலர், ஒயிட்டில் 6 பேஸ் வந்து பர்பிள் கலர்லேயே போட்டாச்சு. ஃபஸ்ட்டு ஒரு 2 லைன் மட்டும் ஒயிட்டில் 2 லைன் போட்டுட்டு இதுக்கு வந்து ஏணிப்படி முடிச்செல்லாம் போடலை, மற்றபடி கூடையை வளர்த்துனது. கைப்பிடிக்கு வந்து 2 ஒயர் 3 அடியில் எடுத்து கைப்பிடி போட்டாச்சு, ரன்னிங் ஒயர் வச்சு. இது ரெண்டு பக்கமும் ஃப்ரீ சும்மா இருக்கிற மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ஒரு பூ, அந்த பக்கம் சுற்றிலும் 4 பக்கமும் 4 பூ ஒயிட் காம்பினேஷனில் போடவும் கூட நல்லாயிருக்கு. இது பாருங்கள், ப்ளூ கலரில் வழக்கம் போல் 7 அடியில் 24 ஒயர் எடுத்தாச்சு. 16 ப்ளூ, ஒயிட்டு 8, 24 ஒயர் வெட்டி எடுத்துட்டேன். கீழே வந்து பேஸ் வந்து 9 லைன் தான் போட்டிருக்கு. ப்ளூ கலரில் தான் கூட வந்து ஃபுல்லாக ரன்னிங் ஒயர் கூட ஃபுல்லாகவே ப்ளூவில் தான் போட்டுச்சு. இதுக்கு வந்து ஏணிப்படி, இதுக்கும் ஏணிப்படி முடிச்சில்லாமல் தான் கூட வளர்த்துனது. 21 லைன் வந்தது, ஒரு லைன் மடக்கிட்டு போட்டாச்சு. இந்த கூடைக்கும் 4 பக்கமும் 4 பூ போட்டாச்சு. கொஞ்சம் ப்ளைனாக இருக்கே அப்படிங்கிறதுக்காக. கைப்பிடி பாருங்கள், முறுக்கு கைப்பிடியில் உள்ளே வந்து 3 ஒயர் வச்சுட்டு 4 அடியில் 3 ஒயர் உள்ளே வச்சுருக்கேன். அதுவும் நான் ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. நான் 3 ஒயர் போதும், இந்த அளவுக்கு 3 ஒயர் கூட போதும். நல்லா கூடை வந்து நல்லா பெருசாக நல்லா இதாக இருக்குது. ஒன்றுக்குள்ளே ஒன்று வைக்கிற மாதிரி பாருங்கள். இது 1.5 கட்டு, இது 2 கட்டு. இந்த ஒயர் வந்து கொஞ்சம் திக்காக இருக்கிறதுனால பூவெல்லாம் பெரிய பெரிய பூவாக கூட வந்து கூடையினுடைய இதுவும் சைஸும் கொஞ்சம் பெருசாக இருக்கிற மாதிரி, அதாவது 2 ரோலுக்கு தகுந்த கூட நல்லா கரெக்டாக அதே அளவுக்கு வருது. பூ வந்து கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்கிற மாதிரி இருக்குது, வேறு ஒன்றும் இல்லை. உங்களுக்கு வேணும்னா வாட்ஸ்அப் நம்பர் தரேன், பாருங்கள். நன்றி நண்பர்களே, thank you.